இன்னைக்கு மதுரை மாநாட்டை முன்னிட்டு அணில் குஞ்சுகளின் அலப்பறைங்கிறது அதன் உச்சத்தையே தொற்றுக்குது. பேச்சுனா பேச்சு, பெரும் பேச்சு பேசிக்கிட்டு இருக்கிறானுங்க. ஏண்டா அவனுங்க பேசுறானுங்களே தவிர அதுல எந்த அர்த்த கூந்தலும் இல்லையாடாங்கிறீங்களா? உண்மைதான், அது உங்களுக்கு தெரியுது, எனக்கு தெரியுது, ஆனா அந்த கூமுட்டைகளுக்கு தெரியலையே. சரி, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். அவர்களின் ஒட்டுமொத்த பேச்சோட ஒன்லைன் என்னன்னா, விஜய் இன்னைக்கு தரமான சம்பவத்தை பண்ண போறாரு. அவர் பண்ண போற அந்த தரமான சம்பவங்கிறது தமிழ்நாடு இது நாள் வரைக்கும் பார்த்திராத ஒன்னா இருக்கான். டிஎம்கே ஏடிஎம்கே காரங்கெல்லாம் இனிமேல் தூங்க முடியாது. நேத்து நல்ல தூக்கத்தை அவங்க தூங்கியிருந்தாங்கன்னா, அதாவது டிஎம்கே ஏடிஎம்கே காரங்கெல்லாம் நேத்து அவங்களுக்கே தெரியாம நல்ல தூக்கத்தை தூங்கியிருந்தாங்கன்னா அதுதான் அவங்களுடைய கடைசி நல்ல தூக்கம். இனிமே அவங்களுக்கு நல்ல தூக்கங்கிறதே கிடையாது. ஏன்னா தளபதி பண்ண போறது அப்படிப்பட்ட தரமான சம்பவம் அப்படிங்கிறதான் அனில் குஞ்சுகளின் ஒட்டுமொத்த பேச்சோட ஒன்லைன். அதையும் பார்ப்போம், விஜய் உண்மையிலேயே சம்பவம் எதையும் பண்ண போறாரா, இல்ல அவரு பண்ண போற விஷயங்கிறது அவருக்கே சம்பவமா மாறி நிக்க போகுதா, அவரோட அரசியலுக்கே அது சம்பவமா மாறப்போகுதா, அனில் குஞ்சுகளுக்கும் அது சம்பவமா மாறப்போகுதா, என்ன நடக்க போகுதுங்கிறத பொறுத்திருந்து பார்ப்போம். அடுத்த வீடியோவில் அதை பத்தி பேசுவோம். ஐ மீன் விஜய் பேசட்டும், நாம அதை பத்தி அடுத்த வீடியோவில் பேசுவோம். இந்த வீடியோவில் வழக்கம் போல அனில் குஞ்சுகளின் சில்லறைத்தனங்களையும் காமெடிகளையும் என்ஜாய் பண்ணுவோம். கூடவே விஜயையும் அவர் சினிமாவையும் மக்கள் சீரியஸாக பார்க்குற அளவுக்கு, இன்ஃபேக்ட் அவரோட ரசிகர்களை அதை சீரியஸாக பார்க்குற அளவுக்கு, அவரோட அரசியலை அந்த அளவுக்கு சீரியஸாக பார்க்கலங்கிறத ஆதாரத்தோட அம்பலப்படுத்துவான். அது சம்பந்தமான ஒரு ஆதாரத்தையும் தர்றேன். Right, coming to the point. விஜயோட மதுரை மாநாட்டில் வழக்கம் போல பல குளறுபடிகள், பல கொடுமைகள், இதோட சேர்த்து எப்பயும் நடக்கிற பல இன்ட்ரெஸ்டிங்கான கூத்துகளும் நடந்திருக்குது, காமெடிகளும் நடந்திருக்குது. அதாவது கை குழந்தைகளை, குழந்தை குட்டிகளை எல்லாம் தூக்கிட்டு வராதீங்கன்னு அணிலே ஒரு அவேர்னஸை கொடுத்ததுக்கு அப்புறமாவும் இவங்க யாரும் அடங்கலை, கை குழந்தைகளை எல்லாம் தூக்கிட்டு அங்கே போயிருக்கிறாங்க. அதுங்க வெயில் தாங்காம மயக்கம் போட்டிருக்குது. அந்த மாதிரி கொடுமைகள் ஒரு பக்கம்னா, இந்த பக்கம் 7-8 கழுத வயசான எருமை மாடுகளாலையும் வெயிலை தாங்க முடியல. ஸோ கீழே விரிக்கப்பட்டிருக்குதுல்ல அந்த கிரீன் மேட்டு, அதை கிழிச்சு அதையே கொடையா வச்சுக்கிட்டு ஏகப்பட்ட கூமுட்டைகள் அங்கே உக்காந்துருக்குது. இதையெல்லாம் தாண்டி இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்திருக்குது, இன்னைக்கு நடந்திருக்குது. அதாவது கம்பிகளுக்கு கிரீஸ் தடவி இருக்கிறாங்க. விஜய் ரேம்ப் வாக் பண்றதுக்காக 1 கிலோமீட்டர் நீளத்துக்கு ஒரு ரேம்ப் வாக் ஸ்டேஜ் போடப்பட்டிருக்குதுல்ல, அதுக்கு பக்கத்துல பாதுகாப்பா பேரிகேடு, இரும்பு பேரிகேடு வைக்கப்பட்டிருக்குது சேஃப்டி பர்பஸுக்காக. அந்த பேரிகேட்ல கிரீஸை தடவி விட்டுருக்குறாங்க. ஏன்னா இவனுங்க தான் விஜய கரண்ட் கம்பத்தை நாய் பார்க்குற மாதிரி பார்ப்பானுங்களே, பட்டுன்னு பாஞ்சிட்டானுங்கன்னா என்ன பண்றது? அப்படி பாய முயற்சி பண்ணா அந்த கம்பியில ஏறி அந்த பக்கம் போக முயற்சி பண்ணா கிரீஸை வலிக்கு விட்டுரும் இல்லையா, இந்த பக்கமே விழுந்துருவான். ஒரு மாதிரி அசம்பாவிதத்தை தடுத்துடலாம்னு ஒரு உயர்ந்த உன்னத நோக்கத்தோட அந்த பேரிகார்டுகள் அத்தனைக்கும் கிரீஸ் தடவி இருக்கிறாங்க.
இந்த மேட்ரு அங்கே இருக்கிற சில சுயமரியாதை உணர்வு இருக்கிற விஜய் ரசிகர்கள் மத்தியில் கடுப்பை கிளப்பி விட்டுருக்குது. ஏப்பா எங்களை பற்றி என்னப்பா நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்க? நீங்கள் இப்படி கிரீஸ் தடவிட்டா அந்த பக்கம் எங்களால் தாண்டி போக முடியாதா? ஏதோ ஒரு ஆர்வத்தில் அவரை பார்க்கறதுக்காக வந்திருக்கிறான், அப்படியெல்லாம் கேவலமாக நினைப்பீங்களா? நாங்கள் தாண்டணும்னு நினச்சா இந்த கிரீஸாலையெல்லாம் அதை தடுக்க முடியாது, நாங்கள் தாண்டவே மாட்டோம், அப்படி ஒரு எண்ணமே கிடையாது, இப்படி பண்ணுறதெல்லாம் எங்களை அசிங்கப்படுத்துகிற மாதிரியே அப்படின்னு சில பேர் வாய் விட்டே புலம்புனாங்க. சரிதான், இந்த அரசியல் வெத்துவேட்டு விஜய்க்கு ரசிகர்களாக இருக்கிறாங்கன்றதுக்காகவே அவங்க அத்தனை பேர்த்துக்கும் சுயமரியாதை உணர்ச்சியே இருக்காதுன்னு நாம் எப்படி சொல்ல முடியும்? ஸோ சில பேர் கோவப்பட்டிருக்கிறாங்க, அது நியாயம்தான். ஆனால் அந்த பக்கம் பல கூமட்டைகள் பண்ணிக்கிட்டு இருக்கிற அலப்பறைகள் அழிச்சாட்டிகள் எல்லாம் பார்க்கும்போது இது ஒரு மாதிரி சரிங்கிற மாதிரி தான் தோணுது. ஏன்னா பாஞ்சிட்டானுங்கன்னு வைங்க, இவனுங்க கடவுளை பார்க்குறேன் கடவுளை பார்க்குறேன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறானுங்க. கடவுளை பார்க்குறேன்னு ஒரு ஆர்வ கோளாறுல கருவறைக்குள்ளேயே நுழைஞ்சிட்டானுங்கன்னா அது முதலுக்கே மோசமாக போயிடாதா? அதனால இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கைங்கிறது ஒரு மாதிரி சரின்னு தான் தோணுது. இன்ஃபேக்ட் நம்ம எல்லாத்த விட விஜயை விட விஜய் ரசிகர்களை பற்றி புஷி ஆனந்துக்கு நல்லாவே தெரியும். அவனுங்களை எந்த கணக்குலையும் சேர்க்க முடியாது, எப்படியும் கட்டுப்படுத்த முடியாது, பாஞ்சாலும் பாஞ்சிருவானுங்கன்றதெல்லாம் புஷி ஆனந்துக்கு நல்லாவே தெரியும். அதனால எதுக்கு இருக்கட்டும், இப்படி ஒரு ஏற்பாட்டை பண்ணுவான் அப்படிங்கிற மாதிரி ஒரு வேலையை பார்த்து விட்டுருக்கிறாரு. அவங்க பண்ற அழிச்சாட்டியெல்லாம் பார்த்தா கிரீஸ் இல்லை, ஒரு ஆயில் டேங்கு, ஒரு ஆயில் லாரியை கொண்டு வந்து முழுசா அந்த பேரிகேடு முழுக்க ஊற்றி விட்டு ஒரு அரை கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் இவங்களெல்லாம் நிற்க வச்சா கூட அது ஒரு மாதிரி சேஃப்டியாக தான் இருக்குங்கிற மாதிரி தோணுது. சரி, அது விஜய்க்கும் கிரீஸ் தடவப்பட்ட கம்பிகளுக்கு இந்த பக்கம் நிற்கிற இவங்களுக்கு இருக்கிற பிரச்சனை, நமக்கு என்ன வந்தது, என்னமோ பண்ணிட்டு போறாங்க. இதை தாண்டி சாறை சாறையாக தவெக தொண்டர்கள் மதுரை மாநாட்டுக்கு வருகை, குடும்பம் குடும்பமாக குவியும் தவெக தொண்டர்கள் அப்படிங்கிற மாதிரி நம்மூர் மீடியாக்கள் நேத்துல இருந்த ஒரே நக்கா நக்கிக்கிட்டு இருக்குது. கூட்டம் கூட்டமா குடும்பம் குடும்பமா வந்து குவிகிறாங்கன்றது உண்மைதான், அதுல ஒன்றும் மாற்று கருத்து கிடையாது. ஆனா அவங்க அத்தனை பேரும் தவெக தொண்டர்களா அப்படிங்கிறது தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான பில்லியன் டாலர் கேள்வி. அவங்க இன்னமும் விஜய் ரசிகர்களாக தான் இருக்கிறாங்க. அவங்க ஒரு செலிப்ரேஷன் மென்டாலிட்டியோட ஒரு விஜயோட ஒரு புது படம் ரிலீஸ் ஆச்சுன்னா முதல் நாள் முதல் ஷோ ஒரு கொண்டாட்டத்தோட அதை போய் பார்ப்பாங்க இல்லையா? அப்படி ஒரு கொண்டாட்ட மனநிலையில தான் அங்கே ஏகப்பட்ட பேர் வந்துகிட்டு இருக்காங்களே தவிர அவங்கெல்லாம் தவெக தொண்டர்களா அப்படிங்கிறத திரும்பவும் சொல்றேன், ஒரு மாதிரி பில்லியன் டாலர் கேள்வி. ஏன்னா ஒருத்தன் கட்சி துண்டை கழுத்துல போட்டாலே அவன் தவெக தொண்டனா மாறிட்டதாலாம் அர்த்தம் கிடையாது. இதுக்கே ஆதாரமா ஒரே ஒரு விஷயத்த சொல்றேன். அதாவது மை டிவிகே அப்படின்னு தன்னோட கட்சிக்கு உறுப்பினர்களை சேர்க்கிறதுக்காக விஜய் ஒரு ஆப்பை வெளியிட்டாரு. கவனிங்க, வேற யாரும் பண்ணல, விஜயே நேரடியாக பேசி மை டிவிகே அப்படிங்கிற அந்த ஆப்பை வெளியிட்டாரு. அதை வச்சுக்கிட்டு தான் ஆதவ் அர்ஜுனா அலப்பறையை கூட்டிகிட்டு இருந்தாரு. இந்த ஆப்பின் மூலமா நாங்கள் 5 கோடி பேர்த்த சேர்த்து விஜயை தமிழ்நாட்டுடைய நிரந்தர முதல்வராக்க போறோம், விஜய் வந்துட்டாருன்னா முடிஞ்சு போச்சு, அதுக்கப்புறம் கடைசி வரைக்கும் வேற யாருக்கும் வாய்ப்பே கிடையாது அப்படின்னு ஆதவ் அர்ஜுனா உருட்டினதெல்லாம் இந்த ஆப் வெளியீட்டு நிகழ்ச்சியின் போது தான். இதுல ரொம்ப முக்கியமா அந்த ஆப் விஜய் வெளியிட்ட அந்த ஆப் இது வரைக்கும் 1 லட்சம் ப்ளஸ் டவுன்லோடுகள் தான் ஆயிருக்குது. பிளே ஸ்டோரில் இப்போ நீங்களே போய் பார்த்து வெரிஃபை பண்ணிக்கலாம். 1 லட்சம் ப்ளஸ் டவுன்லோடுகள் தான் அது இது வரைக்கும் ஆயிருக்குது.
அதாவது பிளே ஸ்டோரை பொறுத்த வரைக்கும் 5 லட்சத்தை தாண்டுற வரைக்கும் அது 1 லட்சம் ப்ளஸ் டவுன்லோடுன்னு தான் காட்டிக்கிட்டு இருக்கான். அதாவது 4,99,999 இன்ஸ்டால் ஆகுற வரைக்கும் அது 1 lakh plus டவுன்லோடுன்னு தான் காட்டிக்கிட்டு இருக்கான். ஸோ இப்போ அது 5 லட்சத்துக்கு உள்ளே தான் டவுன்லோட் ஆகிருக்குது, இன்ஸ்டால் ஆகிருக்குது. ஏன் இந்த அவல நிலைங்கிறேன்? விஜய்க்கு லட்சக்கணக்கில் ஃபேன்ஸ் இருக்கிறாங்க. அதில் முக்காவாசி பேர் வர்ச்சுவல் வாரியர்ஸ் தான், யூத்ஸ் தான், சின்ன பசங்க தான். அவங்க ஆண்ட்ராய்டு ஃபோனையெல்லாம் அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணுவாங்க. எல்லார் கையிலையும் அது இருக்குது. அப்படியெல்லாம் உருட்டுறாங்கல்ல, ஏன் இன்னும் அது 5 லட்சம் டவுன்லோடு கூட ஆகலைன்னு நான் கேட்குறேன். இதுவே விஜயோட ஒரு படத்தோட ஒரு ட்ரெய்லரு, ஃபர்ஸ்ட் லுக்கு, இன்னும் வேறு எதுவாக இருந்தாலும் சரி, ஒரு பாட்டு எதுவாக இருந்தாலும் சரி, வித்தின் 24 ஹவர்ஸ்க்குள்ளே 30 மில்லியன் வியூஸ் போவான். 3 கோடி பேர் அதை 24 மணி நேரத்துக்குள்ளே பார்ப்பாங்க. லியோ ட்ரெய்லர்லாம் பார்த்தீங்கன்னா 75 மில்லியன் வியூஸ்க்கு பக்கம் போயிருக்குது. 7.5 கோடி பேர் அதை பார்த்துருக்குறாங்க. சினிமாவை அப்படி வெறித்தனமாக பார்க்குற அவரின் ரசிகர்கள், இன்னும் பிற பொதுமக்கள் ஏன் இந்த ஆப் இன்ஸ்டாலேஷனில் ஆர்வம் காட்டல? விஜயே வெளியிட்டார்ல, ஏன் இது இன்னும் 5 லட்சம் டவுன்லோட கூட தொடல நான் கேட்குறேன். வர்ச்சுவல் வாரியர்ஸே அதை சீன்லன்னா என்ன அர்த்தம்? விஜயையும் அவர் சினிமாவையும் சீரியஸாக பார்க்குற அளவுக்கு அவரோட அரசியலை அவர் ரசிகர்களே சீரியஸாக பார்க்கலன்னு தான் அர்த்தம். அவர் கட்சிக்கு 3.5 லட்சம் நிர்வாகிகள் போடப்பட்டிருக்கிறதாவும், இன்னும் லட்சக்கணக்கில் பூத் கமிட்டி மெம்பர்கள் போடப்பட்டிருக்கிறதாவும் என்னென்னமோ உருட்டப்படுது. அதுதான் நிழலுக்கும் நிஜத்துக்கும் இருக்கிற வித்தியாசம். விஜயை சினிமாவில் பார்த்து கொண்டாடுறதுக்கு தான் அவங்க விரும்புகிறாங்களே தவிர உண்மையில் விஜயோட அரசியல் எல்லாம் அவங்களுக்கே, விஜய் ரசிகர்களுக்கே பெரிய அளவுக்கெல்லாம் ஒன்றும் ஆர்வம் கிடையாது. ஏதோ இந்த மாதிரி மாநாடு போடுறாப்புல, இந்த மாதிரி நிகழ்ச்சிகள் எல்லாம் நடத்துகிறாப்புல, பொது வெளியில் வர்றாப்புல ஒரு மாதிரி உற்சாகமாக போய் பார்ப்போம், என்ஜாய் பண்ணுவோம். அடுத்த எலெக்ஷனில் குத்து வாங்கிட்டு அவரே பொத்துனாப்புல படம் நடிக்க வந்துருவாப்புல. நாமளும் பழையபடி teaser, trailer, first look, audio release function ஒரு மாதிரி ஆர்கசம் அடையலாம் அப்படிங்கிறது தான் விஜய் ரசிகர்கள்லேயே பெரும்பாலான ஆட்களுடைய எண்ணமாக இருக்குதுங்கிறது தான் இந்த ஆப் இன்ஸ்டால் ஆகாதது நமக்கு சொல்லாமல் சொல்கிற செய்திங்கிறது. அதனால் கட்சி கொடியை கழுத்தில் போட்டிருக்கிறதுனாலேயே அவங்கெல்லாம் தொண்டர்கள் குண்டர்கள்னு நம்ம ஊர் மீடியாக்கள் நக்கிறதெல்லாம் எனக்கு தெரிஞ்சு ஒரு மாதிரி கடைஞ்செடுத்த அயோக்கியத்தனமான நக்கல் மாதிரி தான் தெரியுது. அவ்வளோதான். மற்றபடி விஜய் எத்தனை பர்சன்ட் ஓட்டு வாங்குவார்? 5% வாங்குவாரா, 10% வாங்குவாரா, 50% வாங்கி ஆட்சியே பிடிச்சிருவாரா, அதெல்லாம் நமக்கு தெரியாது. அதெல்லாம் ஒரு மாதிரி ஜோசியம் பார்க்குற வேலை. எனக்கு அதெல்லாம் தெரியாது. ஜோசியம் பார்க்குறது என்னோட வேலை கிடையாது. ஜோசியத்தில் எனக்கு நம்பிக்கையும் கிடையாது. அதெல்லாம் என்ன வேணும்னாலும் நடக்கலாம். விஜயோட வெத்து வேட்டுத்தனங்களையும் அரசியல் அயோக்கியத்தனங்களையும் பித்தலாட்டங்களையும் ஆதாரத்தோட அம்பலப்படுத்துறது தான் நம்ம வேலை. நாம் அதை தொடர்ந்து செய்வோம். அப்படித்தான் இன்னும் நிறைய பேசலாம். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.